வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். அதாவது ஒரு செய்தி ஒன்று படித்தேன் ஒரு இடத்துல. அதாவது படித்ததில் பிடித்தது என்னென்னா, ஒருத்தன் வந்து இறைவன்கிட்ட கேட்டானா, சந்தோஷமாக பிறர் மதிக்கும்படி வாழ்கிறது எப்படி அப்படின்னு. அதுக்கு இறைவன் சொன்னாராம், உன்னோட அறையில் சுற்றி உள்ள பொருட்களை பாரு அப்படின்னு சொல்லி சில பொருட்களை பற்றி சொல்லியிருக்காரு. அது நான் படிச்சுட்டு அதோட என்னோட எண்ணங்களையும் சேர்த்து இந்த பதிவு. என்னன்னா, நம்ம அறையில் உள்ள எல்லா பொருளையும் பார்த்தா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தரும். அதாவது நம்ம ரூஃப், மேற்கூரையை பாருங்கள், அது வந்து நம்ம எண்ணம் வந்து உயர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத அது நமக்கு சொல்லித்தரும். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதாவது நம்ம உள்ளம் எண்ணம் உயர்வாக இருக்க இருக்க நம்ம வாழ்க்கை தரமும் உயர்ந்துக்கிட்டே போகும். அடுத்து காத்தாடி, ஃபேன். அதாவது எப்பவும் வந்து நம்ம வந்து குளிர்ச்சியாகவே வச்சுக்கணும் நம்மளை. அதாவது எப்பயும் உஷ்ணமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு சிடு சிடுன்னு இருந்தோன்னா யாரும் நம்மகிட்ட பழக மாட்டாங்க. நம்ம ஒரு தோப்பில் ஒரு தனி மரமாக நிற்க வேண்டியது தான். அதனால் நம்ம நம்மளை எப்போவுமே ஒரு கூலாக வச்சுக்கணும். நம்மளை பார்க்குறவங்களுக்கும் ஒரு குளிர்ச்சியான ஒரு எண்ணத்தை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அடுத்து கடிகாரம், நேரத்தை வீணாக்கக்கூடாது. அதாவது நம்ம வாழ்க்கை வந்து ஒவ்வொரு வினாடிகளால் ஆனது. ஒரு ஒரு நிமிஷத்தையும் என்ன நம்ம வீணாக்காமல் இருந்தாலே எவ்வளவோ சாதிக்கலாம். அன்னன்னைக்கு நம்ம பிளான் பண்ணி என்ன நம்ம இது இது செய்யணும் அப்படின்னு ஒரு அட்டவணை தயாரித்து அதன்படி நடந்தாலே போதும், நம்ம வந்து நேரத்தை வீணாக்காமல் இருக்கலாம். இதை வந்து கடிகாரம் வந்து நமக்கு உணர்த்துது. அடுத்து கேலண்டர். கேலண்டர் வந்து என்ன சொல்லுதுன்னா, நம்மளை வந்து தினமும் புதுப்பிச்சுக்கணும். தினம் புதிது புதிதாக நாள் பிறக்குது பாருங்க, அது மாதிரி நம்மளும் அன்னன்னைக்கு புதுசாக பிறக்கணும். அதாவது புது புது ஏதாவது விஷயங்களை கற்றுக்கணும். புது மனிதர்களை சந்திக்கிறப்ப அவங்கள்ட்ட உள்ள சிறப்பான இயல்புகளை நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்மளை வந்து நம்ம புதுப்பிச்சுக்கிட்டு இருந்தோம்னால என்னைக்கு நமக்கு வந்து ஒரு உற்சாகமாக இருக்கலாம். அடுத்து பர்ஸ், மணி பர்ஸ். அதாவது மணி பர்ஸ் வந்து நமக்கு சேமிக்கணும் அப்படிங்கிற, அது மூலமாக நம்ம சேமிக்கணுங்கிற உணர்வை வந்து வளர்த்துக்கணும். அதாவது நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு தெரியும், யார்ட்டையாவது ஒரு ஒரு அத்தியாவசிய தேவைக்கு பணம் கேட்டு பாருங்கள், பணம் கிடைக்காததோட நம்ம மதிப்பும் சுத்தமாக பறி போயிடும் அதில். ஏன்னா அதனால் நமக்கு வந்து வருங்காலத்துக்கு தேவையானதை நம்ம வந்து சேமித்து வச்சுக்கணும். அதை வந்து மணிப்பர்ஸ் சொல்லி தருது. அடுத்து கண்ணாடி. கண்ணாடியில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்? நம்மளை மட்டும் பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம கண்ணாடி பார்க்குறப்ப நம்மளை மட்டும் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி உன்னை மட்டும் பார்க்கணும். நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பா ஒரு பெரும்பாலானோர் வந்து அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்து நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம வந்து சுய ஆராய்ச்சி பண்ணுறதே விட்டுறோம் நம்ம. அதனால் நம்ம வந்து கண்ணாடியில் பார்க்குற மாதிரி நம்மளை நம்மளே வந்து சுயமாக ஆராய்ச்சி செஞ்சு நம்மளை மேம்படுத்திட்டு வரணும். அடுத்து விளக்கு. விளக்கு வந்து எப்படி ஒளி தருதோ அதே மாதிரி மற்றவர் வாழ்க்கையில் உங்களால் முடிஞ்ச அளவு உதவி செஞ்சு அவங்க வாழ்க்கையில் ஒளியேற்றுறதுக்கு நீங்கள் வந்து நினைக்கணும். அப்படி மிச்சம் உங்கள் வாழ்க்கையில் ஒளி ஏற்றுனீங்கன்னா இறைவன் வந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். அவர் வந்து நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை வந்து பிரகாசமாக்குவார். அடுத்து ஜன்னல். ஜன்னல் வழி என்ன பண்ணுறோம்? வெளி உலகத்தை பார்க்குறோம்ல. அப்படி பார்க்குறப்ப இந்த பறந்து விரிந்த ஆகாயம் எல்லாம் அப்படியே இந்த பறந்து விரிந்த உலகத்தை பார்க்கணும். பார்க்க பார்க்க நம்ம மனசும் வந்து விசாலப்படும். மனசு வந்து நல்ல விசாலப்பட்டாலே வந்து இந்த குறுகிய மனப்பான்மை, குறுகிய எண்ணங்கள், சுயநலம் இதெல்லாம் போயிடும். சுயநலம் போயிட்டு மிச்சம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா எல்லாருக்குள்ளே இறைவன் இருக்கார். அவங்களுக்கு நீங்கள் உதவுனீங்கன்னா ஆண்டவனுக்கே உதவுற மாதிரி. அப்புறம் தரை. தரை வந்து நம்ம பணிவாக இருக்கணும் என்ன அப்படிங்கிறத உணர்த்துது. பணியுமாம் என்னும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால் என்றைக்கும் ஒரு பணிவான வார்த்தைகளை பேசி பாருங்கள். எல்லோரும் நீங்கள் பேசுகிறத வந்து விரும்பி கேட்பாங்க. அதனால் உங்களுக்குள்ளே வந்து ஒரு பணிவை வளர்த்துக்குங்க. ஏன்னா நம்ம நம்மளை விட உலகம் பெருசு, நம்ம ஒரு சின்ன ஒரு இது அப்படின்னு நம்ம நினச்சோன்னாலே நம்மளறியாமல் ஒரு பணிவு நமக்கு வந்துடும். அதனால் பணிவை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்த்துக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து வரலாம். அப்புறம் படிக்கட்டுகள். படிக்கட்டுகளை வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற வெற்றி படிகளாக நினச்சிக்கணும்.
அதாவது ஒவ்வொரு படியிலையும் கவனமாக ஏறுறோம் இல்லையா, அதே மாதிரி வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து இதை செய்யலாமா வேண்டாமான்னு யோசித்து யோசித்து காலடி எடுத்து வைக்கணும். ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டு அப்புறம் உட்காந்து சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் படிக்கட்டுகள் வந்து நம்ம வந்து கவனமாக படியெடுத்து வைக்கணுங்கிறது உணர்த்துது. இந்த மாதிரி நம்மளை சுற்றி உள்ள பொருட்கள் எல்லாமே குரு தான் நமக்கு எல்லாம் வந்து நமக்கு சொல்லித்தருது. இதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்து நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கலாம். ஏன்னா அதனால் வாழ்க்கையில் எப்படியே மெல்ல மெல்ல மேலே ஏறி சாதனை படிகளில் ஏறி வெற்றி கொடி நாட்டலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.